ஓகேவா? புரிஞ்சிச்சா? ஓகே, கரெக்ட். ஆரஞ்சு ஸ்டார் இங்கேருந்து. Okay, okay, turn, move. இப்போ கிரீன் ஸ்டார் வந்து பண்ண போகிறார். சிங்கிள் ஸ்டிக், நாலு பக்கம் வணக்கம். ஓகே, கம்பு எடுத்துக்கோ. என்னடா, நாலு பக்கம் வணக்கம் பண்ணானா? ஏய், நாலு பக்கம் முதல்ல வணக்கம் பண்ணணும். கால் லாங்கா வை, கால் லாங்கா வை. இங்கே வைங்க. கொஸ்டின், கொஸ்டின் வா, கொஸ்டின் வாடா, ரோல் பண்ணி கொஸ்டின் வா. நான் முடிச்சாச்சு. இப்போ போர் நடை, அப்படியே நேராக பாடத்துக்கு போயிடுறியா? இது தப்பு. போர் நடை, நில்லு, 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 நில்லு. கால் லாங்கா வை. அங்கே இருக்கா? ஸ்டார்ட். என்ன, கண்டினியூ பண்ணு நீ. இதுதான் பாடம் தெரியும்ல. நீ அடுத்த கிரேடு போகிறல்ல. அட்லீஸ்ட் அவங்க ஷோல்டரில் போடு. ஜம்ப் பண்ணு. ஜம்ப் பண்ணு. ஜம்ப் பண்ணி உட்காரு.
கால் ஒரு போட்டு.
அவன் வந்து கவனிக்கவே இல்லை. அவங்க இவங்க பண்ணுறது கவனிக்கவே இல்லை. அவன் பாடி என்னென்னோ பண்ணியிருந்தான். காலை எங்கே இப்படி பார்க்கணும். ரோல். தலை சுத்து. ரோல். இவனும் அவன் கூட. அடிக்கம்பு பிடி, அடிக்கம்பு பிடி. காலுக்கு சைடில் வை. பாலா எடுத்து காட்டு, காலை எடுத்து. காலை தூக்கு. இந்த பக்கம் அதே மாதிரி. தூக்கு. காலை கீழே வை. காலை இங்கே வை, ஃப்ரண்ட்டில் வை. கீழே வை. அடி விடா அடி.
சும்மா தேதி கிடையாது. அப்புறம் திடீர் லீவ் போட்டுற வேண்டியது. அப்புறம் இங்கே வந்து நின்று இருக்க வேண்டியது. யாருக்கு உடம்பு
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
நல்லா பின்னாடி போடுறா, நல்லா பின்னாடி போடுறா. அப்படி.
One, two, three, four. One, two, three, four. One, two, three, four, four. One, two, three, four. One, two, three, four. காலை முன்னாடி வச்சு விட. Position. Right, starting position. Two. கால் லாங்காக வை. பக்கிள் போடும்போது லாங்காக வைக்கணும் காலை. One, two, one, two, one, two, one. Release பண்ணி மறுபடியும் சாதனம் ஒன்று போட்டுன்னு வா. மறுபடியும் லாக் போடுறேன். லெஃப்ட்டில் வாங்க. இப்போ போடு, லாக் போடு. வா, முன்னாடி வா. செஸ்ட்டில் வச்சு சுற்று, ரோல் பண்ணி வா, முன்னாடி வா. மறுபடியும் ஒரு சாதனம் போட்டு போ. சொல்கிறது மறந்துடுங்க எல்லாம். ரோல் பண்ணு. புரிஞ்சுதா? இப்போ திரும்ப போ, பேக் போ. அப்படி திரும்பி முதுகில் வாங்கு. அப்படியே லாக் போடு. எங்கே திரும்ப நீ யார் ரிலீஸ் பண்ணு இப்போ. வாங்கி, முதுகில் வாங்கி அப்படியே தூக்கி போடு. போ, பேக் போ. போ, கண்டினியூ பண்ணு. முதுகில் விடு, தூக்கி லாக் போடு, போ போ. மறுபடியும் போ, முதுகில் விடு. பேக் லாக் போடு, போ, பேக் போ. மறுபடியும் இருந்துச்சா? இப்போ முன்னாடி அப்படியே கால் தூக்கி, ரைட் கால் தூக்கி பேக்கில் போட்டு முதுக விடு. உட்கார், நல்லா உட்கார், உட்கார். வச்சுருங்களா? அப்படியே ரிவர்ஸ் ஜம்ப். கை மாற்றணும் தலைக்கு மேலே வந்து. தலைமையில வந்து கை மாற்று, லெஃப்ட் மாற்று. என்ன பார்க்குது? என்ன பார்க்குது? அப்படியே திரும்பி ரிவர்ஸ் அந்த பக்கம் போகணும். அந்த பக்கம் திரும்பி போகணும். இப்போ உடம்ப திருப்பு, அப்படியே உடம்பு மட்டும் திருப்பு, திருப்பு இல்லை. இப்போ அந்த பின்னாடி காலை எடுத்து ஒன்றா சேர்த்துட்டு அப்படியே கம்பு தலைக்கு வந்து அடிக்கம்பு பிடிக்கணும். அடிக்கம்பு பிடிக்கணும். அடிக்கம்பை எடு. தலைக்கு வந்து சுற்றி அடிக்கம்பு பிடிச்சி காலுக்கு சைடு, ரைட் சைடு தரையில் குனிஞ்சு வாவலா. ஒன், காலை தூக்கு. ஒன், அடுத்த கால் அதே மாதிரி. கீழே காலை வை. அப்படியே விடா. எங்கடா வச்சாங்க? ரோல் பண்ணி கால் ஒன்றா சார்.
இது ஒரு நிமிஷ பாடம். எவ்வளோ?
வாங்க, இங்க வாங்க.
அங்க பாரு, அங்க பாரு. மூஞ்ச மறைக்காத.
Okay, okay sir.
Okay.
இப்போ கிளாப் பண்ணலாம் நம்ம எல்லாமே.
பண்ண மாட்டாங்களா?
நில்லு, நில்லு. நில்லு, அப்படியே நில்லு.
நேரா பாரு, அம்மா பாரு.
அங்க பாரு, மேல பாரு, மேல பாரு. மூஞ்சி மறைக்கக்கூடாது, என்ன? இவன் போட்டோ எடுங்க முதல்ல.
ஆமா.
இவன் போட்டோ.
இங்க வாங்கப்பா, கை தட்டு.
Clap, clap, clap.
கை தட்டு, எல்லாரும் கை தட்டு.
ஓகேவா?
நல்லா செய்யற
கிளாஸ் நல்லா செய்வான் அவன் ஓரளவுக்கு.
சூப்பரா பண்ணுவான். அங்க பாரு. சிரிச்ச மாதிரி பாரு. ஏய், சூப்பர்.
Smile, please.
ஆமா, வழக்கமா செய்வான். அது யாருக்கு வீட்டுக்கு கொடுக்க இருந்தாங்க?
நல்லா, கரெக்டா வருதா பாருங்க.
இந்த தலைவர் கொடுங்க. கிட்ட வாடா, கொடு. கை தட்ட மாட்டீங்களா பசங்க?
கை தட்டுங்கடா, ஒரு வாட்டி சொல்லணுமாடா?
இப்படி வரும்போது கை தட்ட ஆரம்பிங்க.
பேர் சொல்றாங்கல்ல, கை தட்டு. அதை வச்சுட்டு தட்டுங்க.
கிளாப் பண்ணுடா, சித்தார்த், கிளாப் பண்ணுடா.
சத்தமா பண்ணுங்கடா.
அங்க பாரு.
அருண், ஸ்மைல் பண்ணு.
அங்க பாருடா,
டேய், ஷீல்டு ஒழுங்கா பிடி. ஆஹா, இது இல்ல.
தம்பி, எல்லாம் இங்க பாருங்கம்மா. அங்க மொபைல்ல பார்க்காதீங்க.
பாருங்க.
இப்போ நீங்க ஆரம்பிங்க.
சர்டிஃபிகேட் கரெக்டாக பாருங்க, டேய். சர்டிஃபிகேட் கரெக்டாக போடுங்க. வீடியோ எடுக்கிறேன். டேய், பின்னாடி.
இதே வேலை தான் மாஸ்டர். இதே வேலை தான். இதே கச்சா முச்சா, கச்சா முச்சான்னு ஒன்று.
ஒரே ஒரு
நீங்க சாரே பாருங்க.
நீங்க எடுங்க மேடம் இப்போ.
கொஞ்சம் பேக் போ. இன்னும் கொஞ்சம் பேக் போ. பின்னாடி போ. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ.
ஏய் வசி.
Start start. Okay.
Seven bus. 1, 2, 3, 1, 2, 3, 1, 2, 3. திரும்ப திரும்ப. 1, 2, 3.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சிருந்தீங்க கிளாஸ்ல? ஏன் இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு?
அதான் டெஸ்ட் உங்களுக்கு.
கிளாஸை ஃபாஸ்ட்டாக செய்தீங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு? டோர்னமெண்ட் இதுன்னு ஒன்று.
இது இங்கேயே பண்ணதுனால அந்த மாதிரியா?
என்ன ஆச்சு?
இல்லை இல்லை, இது எவ்வளோ பரவாயில்ல. அங்கெல்லாம் வந்து
என்னப்பா ஆச்சு? ஏன் சுறுசுறுப்பு இல்லை உடம்புல? பூஸ்ட் எதாவது வேணுமா உங்களுக்கு? இப்போ சிட்டு மாசம் பார்த்தா யஷ்வந்த் கொஞ்சம் இறக்குமா?
Okay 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 sir.
Right, thank you.
Thank you sir. எல்லாருக்கும்.